Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி அவல் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது கெட்டி அவல், நீங்கள் பேப்பர் அவல் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு முந்திரி பருப்பு. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, அதை சூடுபடுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்க அவலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அதை நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இதை வறுத்துக்கணும். மொத்தமாக எல்லா அவலையும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா அது தீஞ்சு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க இன்னொரு கப் அவலையும் சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்த அவலை ஒரு பிளேட்டில் கொட்டி இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்து ஒரு ரவை பதத்துக்கு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீதம் உள்ள எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவல் எல்லாத்தையும் அரைச்ச பிறகு நம்மளுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் வந்திருக்கு. இதை வச்சு தண்ணி அளவு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெல்லத்தை அதை அப்படியே சேர்க்க போகிறது கிடையாது. இதை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வெல்லத்தை நல்லா கரைச்ச பிறகு வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட தூசிலாம் இல்லாமல் கல்லெல்லாம் இல்லாமல் வெல்லம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எல்லாமே கட்டிகள்லாம் கரைஞ்சிருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச பிறகு தேவையான அளவு முந்திரி பருப்பு நல்லா சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்த பிறகு ஒரு பிளேட்டில் எடுத்து இதை வச்சுக்கோங்க தனியாக.
இப்போ அதே கடாயில் எடுத்து வச்சிருக்க வெள்ளைப்பாகை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்க்கும்போது அதில் கல் மண் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த வெல்லம் கொதிச்சு வருது. இதோட எடுத்து வச்சிருக்க அவல் பவுடரை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. கேஸை சிம்மில் வச்சுக்கிட்டு கலங்க. அப்போ தான் வந்து கெட்டிகள் இல்லாமல் கைவிடாமல் கலக்கும்போது நம்மளுக்கு கெட்டிப்படாமல் இருக்கும். அவல் போட்ட உடனே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் இது. பாருங்கள், இப்போது நம்மளுக்கு அது ரெடி ஆயிடுச்சு. இதோட வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கும். இப்போது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா இதை உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டில் நம்ம செஞ்சு தரும்போது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா திராட்சை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.